வணக்கம். வெந்நீரின் மகத்துவம். நாம் எல்லோரும் வெந்நீரை எப்போது பயன்படுத்துகிறோம் என்றால், மாத்திரை உட்கொள்ளும் போது மட்டுமே வெந்நீரை பயன்படுத்துகிறோம். அதிலும் கூட சில பேர் RO வாட்டரை பயன்படுத்துகிறார்கள். வெந்நீரின் மகத்துவம் என்னவென்றால், எவ்வளவு கடினமான உணவையும் செரிமானம் செய்யக்கூடிய வல்லமை பெற்றது வெந்நீர். சாப்பிட்டு விட்ட பிறகு ஒரு டம்ளர் வெந்நீரை அருந்தினால் எவ்வளவு கடினமான உணவும் எந்த தொந்தரவும் இல்லாமல் செரிமானமாகிவிடும். அதே போல் பசியே எடுக்கவில்லை, ஆனால் உணவு நேரம் வந்துவிட்டது என்று இருக்கும் பொழுது பசி எடுப்பதற்காக கூட வெந்நீரை அருந்தினால் பசி எடுக்க ஆரம்பித்துவிடும் சிறிது நேரத்தில். அதற்கு பிறகு நன்றாக உணவு உட்கொள்ளலாம். ஆக இந்த வெந்நீரின் மகத்துவம் மனிதனுக்கு எப்பொழுதும் நன்மையை செய்கிறது. ஆனால் நாக்கிற்கு சுவை இருக்காது. நாக்கிற்கு சுவை உள்ளதெல்லாம் நன்மை தருவதில்லை. நாக்கிற்கு சுவை இல்லை என்றாலும் நன்மை தரும் இந்த வெந்நீரை இயன்ற பொழுது சாப்பிட்டு விட்டு சிரமமாக இருந்தால் தயவுசெய்து இந்த வெந்நீரை அருந்தினால் நல்ல செரிமானமாகும், எந்த தொந்தரவும் இருக்காது. ஆறின வெந்நீர் மாத்திரைக்கு வேண்டுமானால் பயன்படுத்தலாம். ஆனால் சாப்பிட்டு விட்டு செரிமானம் ஆவதற்கு வெந்நீர் சூடாக இருந்தால்தான் செரிமானம் ஆகும். நன்றி, வணக்கம்.